ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்ன வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு ராகி மாவும் கோதுமை மாவும் ஃபுல்லாக எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக ஒரு கப் வர அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் இந்த மாவை நம்ம சேர்த்துக்கலாம். அடி கனமாக உள்ள பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் குக்கர் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு, கரெக்டாக 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி 2 கப் அளவுக்கு நம்ம எடுத்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கை விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கட்டி இல்லாமல் மாவு நல்லா நமக்கு கிடைக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நான் வந்து மர கரண்டி இருக்கு இல்லைங்களா, அது எடுத்திருக்கேன். இல்லைன்னா மத்து எடுத்துக்கோங்க. கை விடாமல் நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டுக்கும் இப்போவுக்கும் நல்லா மாவு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். லைட்டாக நடுவில் கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். அது ஒன்றும் பரவாயில்ல. நீங்கள் இந்த மாதிரி கை விடாமல் நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். கட்டியோட இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம நல்லா சிம்மில் அடுப்பில் வச்சு கை விடாமல் எந்த அளவுக்கு நம்ம கிளறி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கட்டியெல்லாம் நமக்கு குறைஞ்சிரும். மாவு வேக வேக கட்டியும் குறைஞ்சிரும். நீங்கள் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா நமக்கு மாவுலாம் வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு கை விடாமல் கிண்டுறோமோ அந்த அளவுக்கு நல்லா நமக்கு மாவு கிடைக்கும். களி தாங்க நம்ம செய்ய போகிறோம். ராகி மாவும் கோதுமை மாவும் வச்சு சூப்பரான மிக்சடு களி தாங்க நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நம்ம பாரம்பரிய உணவு. இப்போ பாருங்கள், சுத்தமாக நமக்கு கட்டியே இல்லாமல் சூப்பராக நமக்கு களி தயாராகிடுச்சு. இது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். கையில் இந்த மாதிரி தண்ணி நினச்சிட்டு நம்ம மாவில் இந்த மாதிரி வச்சோம்னா கையில் ஒட்டக்கூடாது, லைட்டாக ஒட்டுது. நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டவ்லேயே வச்சிடலாம். இப்போ நம்ம தொட்டு பார்த்தோம்னா சுத்தமாக கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ அடி மாவு மேல் மாவு எல்லாம் நல்லா கலந்து விடுற மாதிரி ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. சுத்தமாக கட்டியே இல்லாமல் சூப்பராக ராகி கோதுமை களி எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கோம் பாருங்கள். ரொம்பவும் ஈஸி தாங்க, குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி விட்டுருங்க. இப்போ களி கூட சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு குழம்பு தயார் பண்ணிக்கலாம் வாங்க. வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்புலாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் எண்ணெயில நல்லா வதங்கட்டுங்க. இந்த மாதிரி கலரி விட்டுட்டுலாம். இப்போ ஒரு அரை தக்காளி இது கூட கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேங்க. ஒரு தக்காளி வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தக்காளி இது கூட சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கி வானல் நல்லா ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு நல்லா கரையணும். இப்போ கோழி ஈரல் நான் வாங்கி எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாலாம் இது கூட படுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இது கூட சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கரம் மசாலா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா எல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு ஈரல் வறுவல் வேணும்னா தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மசாலா மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுட்டிங்கன்னா ஈரல் சீக்கிரமாக வெந்துருங்க. அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்லாம். அதான் ஈரல் வறுவல். எனக்கு குழம்பு மாதிரி வேணுங்கிறதுனால நான் இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ தண்ணியில் அந்த ஈரல் வேகிறது கேப்பில் ஒரு அரை மூடியில் 1/4 மூடி தேங்காயில் அரை மூடி உடச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த அரை மூடியிலேயே பாதி எடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ தண்ணி போட்டு நல்லா கொதிக்கிற பாருங்க. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்து வந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஈரெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
குழம்பு கெட்டியாக வேணுங்கிறதுனால தேங்காய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேங்காய் வேணாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. கொஞ்சமாக தண்ணி அது கூட கலந்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம ஈரல் குழம்பு தயார் பண்ணிட்டோம். இப்போ வந்து களி நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம அதில் கரண்டியை நினச்சிட்டு இந்த மாதிரி எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு களி தயாராகிரும். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். களி ஈரல் குழம்புங்க ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.